EPFO எனப்படும் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இறந்த ஊழியர்களின் குடும்பங்களுக்கு உதவ ஒரு பெரிய மாற்றத்தை அறிவித்துள்ளது. இறப்பு நிவாரண நிதியின் கீழ் வழங்கப்படும் கருணைத் தொகை 8 ரூபாய் 80 பைசா லட்சத்திலிருந்து 15 ரூபாய் லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த புதிய தொகை ஏப்ரல் 1, 2025 முதல் அமலுக்கு வந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. அதன்படி மத்திய வாரியத்தின் இறந்த ஊழியரின் குடும்ப உறுப்பினர்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டவர் அல்லது சட்டப்பூர்வ வாரிசுகள் உயர்த்தப்பட்ட 15 லட்சம் ரூபாய் கருணைத் தொகை வழங்கப்படும். இந்த நிதி உதவி பணியாளர் நல நிதியிலிருந்து வழங்கப்படும். ஆகஸ்ட் 19, 2025 தேதியிட்ட EPFO சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி, இந்த முடிவை மத்திய வருங்கால வைப்பு நிதி ஆணையர் மற்றும் மத்திய பணியாளர் நலக்குழுவின் தலைவர் அங்கீகரித்துள்ளனர். ஏப்ரல் 1, 2026 முதல் ஒவ்வொரு ஆண்டும் கருணைத் தொகையை 5% அதிகரிக்கவும் EPFO முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் குடும்பங்களுக்கான ஆதரவு ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து வளர்ந்து கடினமான காலங்களில் நிதி தேவைகளை சிறப்பாக நிர்வகிக்க உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.